ஆற்று அறவினைக் கழகம் முன்னெடுக்கும் நூல் அகம் ஒலி பெயர்ப்பு. நூல் மிர்தாதின் புத்தகம். அத்தியாயம் ஒன்று. திரைகள் முத்திரைகள் பற்றிப் பேசி மிர்தாத் தம்மை வெளிப்படுத்திக் கொள்கிறார்.
ஒன்றாவது அத்தியாயத்திற்கு செல்வதற்கு முன் மிக்கேல் நைமியின் உரை இது. மடாலய தோழர்களில் இளையவராகிய நரோண்டாவால் பதிவு செய்யப்பட்ட மிர்தாதின் புத்தகம் இது. வெற்றி பெறும் ஏக்கம் கொண்டவர்களுக்கு இது ஒரு கலங்கரை விளக்கமும் ஒரு கடற்கரையும் ஆகும். மற்றவர் அனைவருக்கும் இது ஓர் எச்சரிக்கை. இனி அத்தியாயம் ஒன்று. திரைகள் முத்திரைகள் பற்றி பேசி மிர்தாத் தம்மை வெளிப்படுத்திக் கொள்கிறார். நரோண்டா கூறுகிறார், அன்று மாலை வட்ட மேசை முன்னால் எட்டு துறவிகளும் இரவு உணவுக்காக அமர்ந்திருந்தோம். மிர்தாத் ஓரத்தில் மௌனமாக உத்தரவுகளுக்காக காத்திருந்தபடி நின்று கொண்டிருந்தார். முடிந்தவரை நான் என்ற சொல்லை தவிர்த்துவிட வேண்டும் என்ற விதி நெடுங்காலமாக அந்த மடாலயத்தில் நிலவி வந்தது. மூத்தவரான சமாதம் தம் சாதனைகளை பற்றி பெருமை அடித்துக் கொண்டார். மடாலயத்திற்கு பெருமை சேர்க்கிற வகையில் தாம் என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் என்பதை அவர் பட்டியல் போட்டு காட்டிக்கொண்டிருந்தார். அப்படி பெருமை பேசிய போது அவர் அந்த விலக்கப்பட்ட வார்த்தையை பலமுறை பயன்படுத்தினார். தோழர் மிக்காயன் அதை நாகரீகமாக சுட்டி காட்டினார். அதன் பிறகு அதன் மீது சூடான விவாதம் தொடங்கியது. அந்த விதியை கொண்டு வந்தது ஆதித்தந்தை நோவாவா, அவரது முதல் மடாலய தோழர் சேமா என்பது பற்றி விவாதித்தார்கள். மறுப்புகளும் எதிர் மறுப்புகளுமாக விவாதம் சூடாக நடைபெற்றது. அந்த குழப்பத்தில் யார் என்ன சொல்கிறார்கள் என்பதே விளங்கவில்லை. அந்த குழப்பமான சூழ்நிலையை மாற்றி மகிழ்ச்சி சூழலை உருவாக்க நினைத்த சமாதம் மிர்தாத் பக்கம் திரும்பினார். பாருங்கள், இங்கே நிற்கிறார் நமது ஆதி தந்தையை விட மேதாவி மிர்தாத். எம்மை வார்த்தை சிக்கலிலிருந்து விடுவித்து வழிகாட்டி உதவுவதுதானே என்று ஏளனம் துணிக்க பேசினார். எல்லாருடைய பார்வையும் மிர்தாத் பக்கம் திரும்பின. ஏழாண்டுகளாக மௌனம் பூண்டிருந்த மிர்தாத் மௌனம் கலைத்து பேசிய போது நாங்கள் திகைப்பும் மகிழ்ச்சியும் அடைந்தோம்.
மிர்தாத் பேசுகிறார். மடாலயத்தின் தோழர்களே, சமாதம் தமது விருப்பத்தை வெளிப்படுத்திய வெளிப்படையான ஏளனத்தின் மூலம் தம்மை அறியாமலேயே மிர்தாதின் ஆழ்ந்த முடிவை வெளிப்படுத்த வழிவகை செய்துவிட்டார். இந்த மிர்தாத் இந்த மடா மடாலயத்திற்கு வந்த முதல் நாளிலிருந்தே இந்த நாளை, இந்த சந்தர்ப்பத்தை தீர்க்க தரிசனமாக உணர்ந்திருந்தான். இவன் தனது முத்திரைகளையும் முகத்திரைகளையும் நீக்கிவிட்டு இப்போது உங்கள் முன்னாலும் உலகின் முன்னாலும் நிற்கிறான். இவன் ஏழு முத்திரைகளால் தனது வாயை மூடி அடைத்து கொண்டவன். ஏழு திரைகளால் தன் முகத்தை மூடிக்கொண்டிருந்தவன். உங்களுக்கும் உலகத்திற்கும் இவன் உபதேசிப்பான். நீங்களும் அவ்வாறு உபதேசிக்க பக்குவமடையும் போது உதடுகளின் உதடுகளின் மேலுள்ள முத்திரைகளையும் கண்களின் மேலுள்ள திரைகளையும் எவ்வாறு அகற்றுவது என்பதை தெரிந்து கொள்வீர்கள். அதன் மூலம் நீங்கள் உங்களின் முழுமையை உங்களுக்கே வெளிப்படுத்திக் கொள்வீர்கள். அது உங்களது பெருமையாக பொலியும். உங்கள் கண்கள் எண்ணற்ற திரைகளால் மூடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு முறை நீங்கள் பார்க்கும் போதும் உங்கள் திரையைத்தான் பார்க்கிறீர்கள். உமது உதடுகள் எண்ணற்ற முத்திரைகளால் மூடி மறைக்கப்பட்டு கிடக்கையில் நீங்கள் உதிர்க்கும் ஒவ்வொரு சொல்லும் ஒரு முத்திரைதான். பொருட்கள் என்ன வடிவத்தில் என்ன பண்பில் இருந்தாலும் அவை திரைகளே, துணி பொதிந்த கட்டுகளே. அதன் காரணமாக வாழ்க்கையே ஒரு திரை, துணி பொதிந்த கட்டு. உங்கள் கண்ணே திரையாகவும் துணி பொதிந்த கட்டாகவும் இருக்கும்போது சிறிதளவேனும் அதை புரிந்து கொள்ள உங்களால் எப்படி முடியும்? அப்புறம் சொற்கள் எழுத்துக்களாலும் அசை சீர்களாலும் முத்திரை இடப்பட்டவைதாமே சொற்கள். உங்கள் உதடே ஒரு மூடப்பட்ட முத்திரையாக இருக்கும்போது முத்திரையை மட்டும் வெளிப்படுத்துவதன்றி உங்கள் சொற்களுக்கு சிறிதளவேனும் பொருள் உண்டா? கண் திரை போட்டுக்கொள்ளும், அதனால் அதை ஊடுருவ அதனால் முடியாது. உதடு மூடி முத்திரை போட்டுக்கொள்ளும், அதனால் அதை தகர்க்க முடியாது. இந்த இரண்டில் எந்த ஒன்றையும் நீங்கள் வேண்டுமென்று கேட்காதீர்கள். உடல் உழைப்பின் பகுதி அது. அதை அது சரியாகவே செய்து வரும். திரை போட்டுக் கொள்வதன் மூலம், முத்திரை பதித்துக் கொள்வதன் மூலம் அவை உங்களை அழைக்கின்றன. திரைகளுக்கும் முத்திரைகளுக்கும் பின்னால் என்ன இருக்கிறது என்று பாருங்கள் என்று உங்களை அழைக்கின்றன.
திரையை கிழித்து பார்க்க உங்களுக்கு வேறு கண் வேண்டும். புருவத்தாலும் இமைகளாலும் இமை பீலிகளாலும் மறைக்கப்படாத கண் வேண்டும். உதடுகள் மீதுள்ள முத்திரைகளை தகர்க்க உங்களுக்கு வேறு உதடுகள் வேண்டும். மூக்கின் கீழ் சதையாக இல்லாத உதடுகள் வேண்டும். முதலில் கண் தன்னையே சரியாக பார்த்து கொள்ளும் போது அது எல்லா பொருட்களையும் சரியாக பார்க்கும் வல்லமை பெறும். உதடுகளாலும் நாக்காலும் பேசாமல் அவற்றின் மூலமாக பேசக்கூடுமானால் எல்லா சொற்களையும் கடந்து பேச முடியும். அவற்றிற்கு அப்பாலும் பேச முடியும். சரியாக பார்த்து சரியாக பேசினால் நீங்கள் உங்களைத் தவிர வேறு எதையும் பார்க்க மாட்டீர்கள். உங்களைத் தவிர வேறு எதையும் வெளிப்படுத்தி கொள்ள மாட்டீர்கள். எல்லா பொருள்களிலும் எல்லா பொருள்களுக்கு அப்பாலும் எல்லா சொற்களிலும் எல்லா சொற்களுக்கு அப்பாலும் இருப்பது நீங்களே, பார்க்கிறவராகவும் பேசுகிறவராகவும். அதனால் உங்கள் உலகம் திகைப்பூட்டும் ஒரு புதிர். காரணம், நீங்களே ஒரு திகைப்பூட்டும் புதிர். உங்கள் பேச்சு கவலை தரும் சிக்கலாக இருக்குமானால் நீங்களே கவலை தரும் சிக்கலாக இருப்பதுதான் காரணம். விஷயங்களை அவற்றின் இயல்புப்படி விட்டுவிடுங்கள். மாற்றுவதற்கு சிரமப்பட வேண்டாம். நீங்கள் அவற்றை எப்படி பார்க்கிறீர்களோ அவை அப்படியே இருப்பதால்தான் அவை எப்படி காணப்படுகின்றனவோ அப்படியே காணப்படுகின்றன. அவை பார்ப்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை. பார்வையையும் பேச்சையும் அவற்றிற்கு நீங்களே வழங்குகிறீர்கள். அவற்றின் பேச்சு கடுமையாக இருந்தால் உங்கள் நாக்கை கவனியுங்கள். அவை அருவருப்பாக தோன்றினால் முதலும் முடிவுமாக உங்கள் கண்களை கவனியுங்கள். திரைகளை விலக்கும்படி பொருள்களிடம் கேட்டுக்கொள்ளாதீர்கள். உங்கள் திரையை நீங்கள் விலக்குங்கள். பொருள்களின் திரைகள் தாமாக விலகிவிடும். முத்திரைகளை உடைத்து விடும்படி பொருள்களிடம் கேட்டுக்கொள்ளாதீர்கள். உங்களையே முத்திரைகள் தகர்த்து வெளிப்படுத்துங்கள். எல்லாவற்றின் முத்திரைகளும் தாமாக தகர்ந்துவிடும். திரை நீக்கி சுய வெளிப்பாட்டிற்கும் சுய முத்திரை தகர்ப்பிற்கும் ஒரு மந்திர திறவுகோல் இருக்கிறது. அது ஒரு சொல். அந்த சொல் எப்போதும் உங்கள் உதடுகள் நடுவே இருக்க வேண்டும். சொற்களிலேயே மிகச் சிறியதும் மிக பெரியதுமான சொல் அது. இந்த மிர்தாத் அதை படைப்புச் சொல் என்று அழைக்கிறான்.
நரோண்டா. ஆசான் மிர்தாத் சற்றே தம் பேச்சை நிறுத்தினார். ஒருவித மர்ம துடிப்பு அனைவர் மீதும் கவிழ்ந்தது. கடைசியில் மிக்காயன் பொறுமை இழந்து உணர்ச்சி துடிப்புடன் பேசினார். மிக்காயன்: அந்த சொல் என்னவென்று அறிய எமது செவிகள் பசியால் துடிக்கின்றன. அந்த திறவுகோலை அறிந்து கொள்ள எம் இதயங்கள் ஆவலால் தவிக்கின்றன. சொல்லுங்கள் மிர்தாத், உங்களை மிகவும் வேண்டிக் கொள்கிறோம். சொல்லுங்கள்.